உன் நினைவில் சங்கமிக்கும் என் இதயம், அது உன் வழியை பின்தொடரும் வாழ்வில் இதம், பின்தொடரும் வாழ்வில் இதம். உன்னுறவினில் வழி பிறந்தது, உண்மை அன்பின் சுவை தெரிந்தது, தன்னலத்தின் தலையறுந்தது எந்த இயேசுவே. உன்னுறவினில் வழி பிறந்தது, உண்மை அன்பின் சுவை தெரிந்தது, தன்னலத்தின் தலையறுந்தது எந்த இயேசுவே. உன் வழியினில் நான் நடந்திட, உன் பணியினை நான் தொடர்ந்திட, உன்னுடலும் குருதியுமே உறுதி தந்தது. உன் வழியினில் நான் நடந்திட, உன் பணியினை நான் தொடர்ந்திட, உன்னுடலும் குருதியுமே உறுதி தந்தது. உந்தன் அன்பிற்கெல்லை இல்லையே, உன் நினைவில் துன்பமில்லையே, உந்தன் அன்பிற்கெல்லை இல்லையே, உன் நினைவில் துன்பமில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பான சகோதரரே, இன்றைய பலியிலே நாங்கள் இறந்து போன Alexander Nakuleswari, Isabella Dominic, Manoharan Marina ஆகியோருக்காக சபிப்போம். ஆண்டவருக்கு வந்த விதமாக இந்த பலியிலே இணைய எங்களுடைய தகுதியினத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய இரக்கத்தை மன்றாடுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
சபிப்போமாக. தந்தையே, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதிலே திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கி இருக்க செய்தீரே. உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற நாங்கள் முடிவில்லாத வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி பெற எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். யூதாவிலுள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எஸ்றா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு முடிய. எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பாரசீக மன்னன் சைரஸின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரஸ் ஆணை ஒன்றை பிறப்பித்து அனைத்து தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பாரசீக மன்னன் சைரசு கூறுவது: விண்ணக கடவுளான ஆண்டவர் மண்ணகத்திலுள்ள எல்லா அரசுகளையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவிலுள்ள எருசலேமில் நமக்கென ஒரு கோவிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். அவருடைய எல்லா மக்களிலும் யார் யார் அவரை சார்ந்துள்ளனரோ கடவுள் அவர்களோடு இருப்பாராக. அவர்கள் யூதாவிலுள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எருசலேமில் இருக்கும் அவரே கடவுள். எஞ்சியுள்ளவன் ஒவ்வொருவனும் எங்கு தங்கியிருந்தாலும் அங்கு வாழும் மக்கள் எருசலேமிலுள்ள கடவுளின் கோவிலுக்கு தன்மார்ப காணிக்கை அனுப்புவதோடு அவனுக்கும் வெள்ளி, பொன் மற்றும் பொருட்களை, கால்நடைகள் ஆகியவற்றை கொடுத்து உதவுவார்களாக.
அப்போது யூதோ யூதா பென்யமீனுடைய குலத் தலைவர்களும் குருக்களும் லேவியரும் எருசலேமில் ஆண்டவரின் கோயிலை கட்டச் செல்லுமாறு ஆண்டவரால் தூண்டப்பெற்ற அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்த வாழ்ந்த மக்கள் தன்னார்வ காணிக்கை அனைத்தையும் கொடுத்துமல்லாமல் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவினார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவியாக ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் செய்துள்ளார்.
சீயோனின் அடிமை சீயோனின் அடிமை நிலைமை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போலிருந்தோம். அப்பொழுது நமது முகத்தின் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவின் களிப்பார்வம் எழுந்தது.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று புற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், ஆனால் நாம் பெருமகிழ்ச்சியுறுகின்றோம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் தென்னாட்டின் வறண்ட ஓடையையும் நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலைமையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
விதையெடுத்து செல்லும் போது செல்லும் போது அழுகையோடு செல்கின்றார்கள். அரிகளை சுமந்து வரும்போது வரும்போது அக்களிப்போடு வருவார்கள்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
மக்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
எட்டாவது அதிகாரத்திலே பதினாறு தொடக்கம் பதினெட்டு வரையான இறைவசனங்கள். மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான சகோதரரே, இன்றைய முதலாம் வாசகத்திலே நாங்கள் எஸ்றா நூலிலிருந்து வாசிக்க கேட்டோம். பதிலுரையாக நாங்கள் சொன்னோம், ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். பல காரியங்கள் ஆண்டவர் எங்களுக்கு செய்கிறார், பல நல்ல காரியங்கள், பெரிய பெரிய காரியங்கள். அதில் மிகவும் முக்கியமான ஒரு காரியம் ஆண்டவர் எங்களுக்கு தந்த இந்த உடல். எஸ்றாவின் நூலிலே பார்க்கிறோம், ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒரு ராசா முதல் கொண்டு எத்தனை பேர் கடுமையாக முயற்சி செய்கிறார்கள். அந்த கட்டடத்தை விட மிக முக்கியமாக ஆண்டவர் தங்கியிருக்கிற உடல் என்கிற ஆலயத்தை ஆண்டவர் எங்களுக்கு கட்டி தந்திருக்கிறார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தனியாக தனியாக தான் வந்து தங்குவதற்காக எங்களுடைய உடலை ஆலயமாக தந்திருக்கிறார். இந்த கட்டடங்கள் மட்டிலே கவனமாக இருக்கிற நாங்கள் ஆண்டவர் தங்கியிருக்கிற இந்த உடல் என்கிற ஆலயத்தின் மட்டிலே அவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்கிறதிலும், அதிலும் அவர் தந்த ஒரு பெரிய செயலை நாங்கள் எவ்வளவு நன்றியோடு கொண்டாடுகிறோம் என்பதிலும் கவனமாயிருப்போமாக.
காணிக்கை பொருட்களை இறைவா, கரங்களில் ஏந்தியும் பீடம் வந்தோம். காணிக்கை பொருட்களை இறைவா, எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய்கனி நிறைந்ததையா. எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய்கனி நிறைந்ததையா. பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து உன் பொன்னொளி பீடத்தில் குவித்து வைத்தோம். காணிக்கை பொருட்களை இறைவா, எம் கரங்களில் ஏந்தியும் பீடம் வந்தோம். காணிக்கை பொருட்களை இறைவா.
சகோதரரே, நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற இந்த பலி ஆண்டவருக்கு ஏற்றதாக இருக்க சபியுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்தின் நன்மைக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
தந்தையே, உம்முடைய மக்களின் காணிக்கைகளை கனிவோடு ஏற்றருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் நாங்கள் எதை அறிக்கையிடுகிறோமோ அதை விண்ணக அருளடையாளங்களால் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ளெல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் நீர் உலகனைத்தையும் படைத்தீர், காலங்களின் மாற்றங்களை முறைப்படுத்தினீர், உம்முடைய சாயலில் மனிதரை உருவாக்கினீர், உலகின் வியத்தகு பொருட்கள் அனைத்தையும் அவர்களுக்கு பணிய வைத்தீர்.
இவ்வாறு நாங்கள் உம்முடைய படைப்புகள் அனைத்தின் மீதும் உம்முடைய பதிலாள்களாக ஆட்சி செலுத்தவும், உம்முடைய செயல்களின் மேன்மையைக் கண்டு உம்மை இடைவிடாமல் புகழவும் எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக செய்தீர். ஆகவே நாங்கள் வானதூதர்களோடு சேர்ந்து உம்மை கொண்டாடி சொல்லுவதாவது: தூயவர், தூயவர், தூயவர்,
தூயவர், தூயவர், தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களில் ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி உன்னதங்களில் ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், புனிதத்துக்கெல்லாம் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இந்த காணிக்கைகளை புனிதப்படுத்த வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட மனமுவந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் சரீரம். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இது என் நினைவாக செய்யுங்கள். இது எங்கள் விசுவாசத்தின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகிறோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் ரசத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திருமுன்னின்று ஊழியம் புரிய தகுதியில்லாத எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். இறைவா, உலகெங்கும் பரவி இருக்கிற உம்முடைய திரு அவையை சிறப்பாக எங்கள் திருத்தந்தை, எங்கள் ஆயர், குருமரபினர், உமக்கே சொந்தமான மக்கள் அனைவரையும் உம்முடைய அன்பின் நிறைவை அடைய செய்தருளும். தந்தையே, உயிர்த்தெழும் நம்பிக்கையோடு இறந்து போகிற எங்கள் சகோதரரை ஒளிமிக்க உம்முடைய பிரசன்னத்தில் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் எல்லார் மேலும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான பரிசுத்த மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு வந்தவர்களாக இருக்கிற புனிதர்கள் அனைவரோடும் நாங்களும் நிலையான வாழ்விலே தோழமை கொண்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மையே புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவர் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே.
ஆமென்.
தந்தையாகிய இறைவனிடம் நம்பிக்கையோடு செபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளிலே அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் எல்லா பாவ அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுதலை பெற்று யாதொரு பயமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் நம்பியிருக்கிற பேரின்ப வாழ்வையும் எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருக்கிறோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உம்முடைய மக்களின் விசுவாசத்தை கண்ணோக்கி எங்களுக்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவர் மற்றவருக்கு ஆண்டவருடைய அமைதியை வாழ்த்துவோம். உங்களுக்கு அமைதி உண்டாகுக.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ எங்கள் ஆண்டவர் எங்களுக்காகவே பலியாகிற செம்மறி. இவருடைய விருந்திலே பங்கெடுப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
உன்னில் நான் ஒன்றாக, உயிரே நீ என்றாக, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. நினைவாக சொல்லாக செயலாக என்னில் வா, துணையாள நீ அல்லவா. நினைவாக சொல்லாக செயலாக என்னில் வாழ துணையாள நீ அல்லவா. என்னாலும் பிரியாமல் உயிரோடு உயிராக இணைகின்ற என் மன்னவா. என்னாலும் பிரியாமல் உயிரோடு உயிராக இணைகின்ற என் மன்னவா, இணைகின்ற என் மன்னவா.
நன்றி கூறி சபிப்போமாக. தந்தையே, உம்முடைய அருளடையாளங்களால் புத்துயிர் பெறுகிற எங்களுக்கு உம்முடைய இடைவிடாத உதவியை கனிவோடு என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனை இந்த மறை நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்விலும் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆண்டவருடைய மக்களாய் வாழ சென்று வாருங்கள்.
இறைவனுக்கு நன்றி. ஓ அன்னையே, உன் பிள்ளை நான் அல்லவோ, என்னை நீ கைநகலாதே. உத்தமி என்னை பெற்ற தாயிலும் மிக்க அன்புள்ள அன்னை நீ, அன்னை நீ, உன்னை நம்பினேன். உன்னத கடவுளின் தாயா, ஒப்பில்லா வல்லமையுடையவளா, அன்னை நீ இருக்கையிலே அழகைக்கும் நரகுக்கும் உலகத்தின் பயனுக்கும் அஞ்சிடுவே. ஓ அன்னையே, உன் பிள்ளை நான் அல்லவோ, என்னை நீ கை நெகிழாதே. உத்தமி என்னை பெற்ற தாயிலும் மிக்க அன்புள்ள அன்னை நீ, அன்னை நீ, உன்னை நம்பினேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.